Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் கோதுமை ரவை சாப்பிடலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நூறு கிராம் கோதுமை ரவையில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கலோரிகள், இருபத்தெட்டு கிராம் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், ஐந்து கிராம் புரதம் இருக்கிறது. மேலும் இதில் vitamin B one, B two, B six, phosphorus, magnesium, sodium, potassium, calcium, இரும்புச்சத்து ஆகியவையும் இருக்கிறது. இதன் சர்க்கரை உயர்தல் குறியீடு நாற்பத்தொன்று ஆகும். இது ஒரு மிக குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஆகும். இதில் உள்ள காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் செரிமானத்தை தாமதப்படுத்தி குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் ஏற்படாமல் தடுக்கிறது. கோதுமை ரவையில் உள்ள மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் மெக்னீசியம் இதய ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாததாக கருதப்படுகிறது. கோதுமை ரவையில் விட்ட vitamin B one, B two, B six, புரதம், நார்ச்சத்து அதிகமாக இருப்பதாலும் கொழுப்பு மற்றும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிக குறைவாக இருப்பதாலும் நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக கோதுமை ரவையை உணவில் சேர்த்து கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.